போகிறேன், எங்கே போனாலும் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் இப்படி சோதிக்கிறார், வேற யாரையும் சோதிக்காத மாதிரியும் நம்மளை மட்டுமே ஆண்டவர் சோதிக்கிற மாதிரியும் நம்ம பேசுகிறோம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், எனக்கு மட்டுமே இவ்வளவு ஏன் பாரங்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் இறைவார்த்தை தெளிவாக சொல்கிறது. சீராக்கின் ஞானம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது, எடுத்து வாசிங்க. சீராக்கின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது, கடவுளுடைய உயிருள்ளதும் எழுதப்பட்டதுமான அழியாததுமான இறைவார்த்தை சொல்லுகிறது, குழந்தாய்,
குழந்தாய், ஆண்டவருக்கு பணிபுரிய நீ
நீ ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய, ஆண்டவருக்காக வாழ நீ முன்வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செஞ்சுக்கன்னு ஆண்டவர் சொல்றார்.
சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு.
முன்னேற்பாடு நீ ஃபஸ்ட்டே செஞ்சுக்கோ, செஞ்சு வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட வான்னு சொல்றார். Praise the Lord, ஹல்லேலூயா. சில நேரங்களில் முன்னேற்பாடு நம்ம செஞ்சுட்டு வருவோம். முன்னேற்பாடுனா இப்போ ஜெபத்துக்கு வரோன்னா வீட்டில் சமையலெல்லாம் செஞ்சுட்டு வருவோம். வேலைக்கு போகிறதுனா சமையல் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போவோம் இல்லையா? இப்படி முன்னேற்பாடு நம்ம செய்யாமல் எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று விவிலியத்தில் வாசிக்கிறோம். Praise the Lord, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ துன்பங்கள் இல்லாத யாருமே இல்லை. ஒரு சாமியார் என்ன பண்ணார், ஒரு முறை சொன்னார், யாராருடைய துன்பங்கள் இருக்கிறதோ அந்த துன்பத்தெல்லாம் கொண்டு வாங்கன்னார். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்க, துன்பங்களை ஒருத்தர் கோணி சாக்கில் கொண்டு வந்தாங்க, சிலர் பேக்கில் கொண்டு வந்தாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் கொண்டு வந்தாங்க தங்களுடைய துன்பங்களை. ஒருத்தர் மட்டும் எதுவுமே இல்லாமல் ஹாயாக வந்தார், கை வீசிட்டு வந்தார். அப்போ சாமியார் கேட்டார், உனக்கு துன்பமெல்லாம் இல்லையா அப்படின்னார். இவர் சொன்னார், என் துன்பமெல்லாம் லாரியில் வருது சாமி. லாரி லாரியாக துன்பங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த ஜெபத்தில் இருக்கிறோம் பாருங்க, நம்மளுக்கு தான் ஜாஸ்தி புலம்பல் ஜாஸ்தியாக இருக்குன்னா, யார் எதுவுமே இல்லாதவன் பாட்டுக்கு ஜாலியாக இருப்பான். ஆனால் இந்த ஜெபத்தில் இருக்கிறோம் பாருங்க, நம்ம புலம்புற மாதிரி யாருமே. இந்த புலம்பல் என்ன நடக்குதுன்னா ஆண்டவரால் அடிபடுறோம். முறுமுறுத்தல் வந்து இஸ்ரேல் மக்கள் முறுமுறுக்கிற போது தான் ஆண்டவர் பாம்பை விட்டு கடிக்க விட்டார். அப்போ யாரெல்லாம் முறுமுறுக்கிறோமோ அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரா, துன்பத்தை, துன்பம், நிறைய துன்பங்கள். ஒருத்தர், ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, கவுன்சிலிங்காக ஒரு பிரதர்கிட்ட போச்சு. பிரதர்கிட்ட போனோடனே இந்த அம்மாவுடைய துன்பமெல்லாம் சொல்ல சொல்ல அந்த பிரதர் தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டார். அவரும் ஐயோ அக்கா உங்களுக்கு இவ்வளவு துன்பம் இருக்காக்கா, இப்படி பிரச்சனை இருக்காக்கா, அப்படி பிர அவரும் அழுக ஆரம்பித்தோடனே இந்த அக்கா அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க. பரவாயில்ல பிரதர், ஆண்டவர் பா இருந்தாலும் இவ்வளவு துன்பம் இருக்குமாக்கா, நான் இப்படியெல்லாம் எதிர்பார்த்ததே இல்லை, இவ்வளவு பிரச்சனை இருக்குமாக்கான்னு சொல்லி அவரு அழுக ஆரம்பித்தோடனே இந்த அக்கா அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் பரவாயில்ல பிரதர், நீங்கள் சமாதானம் ஆகுங்க பிரதர், அழுகாதீங்க பிரதர். ஆண்டவர். இப்போ ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவ்வளவு துன்பங்களும் வேதனைகளும் இருக்குது. Praise the Lord, ஹல்லேலூயா. சரியா சிரிக்க முடியல, பேச முடியல.
வாய் விட்டு பேச முடியல, வாய் விட்டு சிரிக்க முடியல, அவ்வளவு வேதனைகளும் சங்கடங்களும் பாரங்களும். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் எல்லாருமே சொல்கிறான், துன்பங்கள் மாறத்துக்கு நீ என்ன பண்ணுறன்னா, ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லுது. ஒரு சிலர் சொல்கிறான், துன்பம் மாறத்துக்கு ஆணி இருக்கிற செருப்பை போட்டு நடந்தால் துன்பம் மாறுங்கிறான். ஒருத்தன் சொல்கிறான், நீ மலைக்கு போய் தியானம் பண்ணால் துன்பம் மாறுங்கிறான். புத்தர் சொல்கிறாரு, ஆசையே துன்பத்துக்கு. அப்போ ஒவ்வொரு மதங்களும் துன்பங்கள் மாற்றுவதற்கு வழி சொல்லுகிறது. ஆனால் துன்பம் உலகத்தில் இருக்குது என்று சொன்ன ஒரே ஒருவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். Praise the Lord. யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, உலகளுக்கு உங்களுக்கு துன்பங்கள் உண்டு, இருந்தாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்து. அப்போ உலகத்தில் துன்பங்கள் உண்டு என்று சொன்னவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்போ இந்த உலகத்தில் துன்பங்கள் இருக்குன்னு சொன்னவர் ஆண்டவர். Praise the Lord. ஹalleluya. ஆனால் உலகத்தில் துன்பமே இல்லை, நீ இப்படி செஞ்சால் இப்படி ஆயிரலாம், துன்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உலகத்தையே வந்து ஏமாற்றுற ஒரு உலகம் இருக்கிறது. Praise the Lord. ஹalleluya. இந்த நிஜத்தை சொன்னால் நம்ம யாராலையும் என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். நிஜத்தை சொல்லும்போது ரொம்ப கஷ்டம். ஒரு வீடு ஓப்பனிங், ஒரு வீட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு ஒருத்தரை வர சொன்னாங்க, ஒரு மகானை. அந்த மகான் வந்துட்டு சொன்னார், இந்த வீடு நல்லா கட்டியிருக்கீங்க, முதல்ல உங்கள் தாத்தா சாகட்டும். வீட்டுக்கு வந்து சொன்னார், முதல்ல உங்கள் தாத்தா சாகட்டும், அப்புறம் உங்கள் அப்பா சாகட்டும், அப்புறம் நீ சாகு, அப்புறம் உன் பையன் சாகட்டும் அப்படின்னு ப்ளஸ் பண்ணார். வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து வீடு ஓப்பனிங் வந்து முதல்ல உங்கள் தாத்தா சாகட்டும், அப்புறம் உங்கள் அப்பா சாகட்டும், அப்புறம் நீ சாகு, அப்புறம் உங்கள் பையன் சாகுனா எப்படி இருக்கும்? ஏண்டா இவனை கூப்பிட்டோன்ற மாதிரி இருக்கும். நிஜம். இப்போ அவர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் வருத்தமாக தான் இருக்கும். எப்போதுமே பேரன் இருக்கும்போது, தாத்தா இருக்கும்போது பேரன் செத்தா அது சாபம். அப்பா இருக்கும் அப்பா இருக்கும்போது பையன் சாகக்கூடாது. அப்போ யார் ஃபஸ்ட்டு சாகணும்? தாத்தா சாகணும், அப்புறம் பையன், அப்புறம் யார்? அதுக்கப்புறம் அவன் அப்பா. ஃபஸ்ட்டு தாத்தா, அப்புறம் அப்பா, அப்புறம் அவன், அதுக்கப்புறம் அது பிளஸ்ஸிங். அது ஆசை. அப்போது நிஜத்தை சொல்லும்போது நம்மளுக்கு என்ன வரும்? வேதனை. அப்போ ஆண்டவர் சொல்றார், இயேசு, உலகத்தில் துன்பங்கள் இருக்கு. ஒருவேளை பெந்தகோஸ்துக்காரனா மற்றவன் சொல்றான் அதெல்லாம் சும்மா இல்லை. இயேசு சொன்னார் உலகத்தில் துன்பங்கள் இருக்குன்னு சொன்னார், அது நிஜம். Praise the Lord. ஹalleluya.
ஏன்னா அவரும் சொன்னாரு, துன்பத்தின் வழியா நான் கடந்து போய் உலகத்தை நான் ஜெயித்தேன்னு சொன்னார்னா துன்பம் இருக்கு. ஏன்னா அவர் சொன்னார், இந்த துன்பக்கிண்ணம் என்னிடத்திலிருந்து அகலற்றும் ஆண்டவரேன்னு சொல்லி. அப்போ துன்பங்கள் உலகத்தில் உண்டுன்னு சொல்லி கொடுத்தவர் ஆண்டவர். Praise the Lord. அதனால தான் அவர் சொன்னார், மலைப்பிரசங்கத்தில் மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை நம்ம தியானிக்கிற போது அவர் சொன்னார், துயருறுவோர் பேறு பெற்றோர் ஏனெனில். அப்போ துயரம் என்பது இருக்கிறது. Praise the Lord. Hallelujah, hallelujah. இங்கே யாராவது அப்படி துயரமே இல்லாமல் இருக்கிறவங்க யாராவது இருக்கிறோமா? இருக்கிறோமா? பிரச்சனையே இல்லை பிரதர், நான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஊழியம் செய்கிறேன், நான் வந்து டீச்சரு, நான் வந்து டாக்டரு, இல்லை நான் வீட்டில் இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஒரு எந்த பிரச்சனையும் வர்றதில்லை, எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு, நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறோமா? இல்லை. அப்படி யாரும் இருக்கிறீங்களா? எங்கள் ஊர்லலாம் சொல்கிறாங்க பிரச்சனையோ பிரச்சனை. ஆண்கள் சொல்கிறாங்க, சமைக்கணும், எல்லா வேலையும் செய்யணும், வேலைக்கும் போகணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கவலைப்பட்டிருக்கிறாங்க. பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நீட்டாக இருக்கிறாங்க. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. மத்தேயு நற்செய்தி அஞ்சாவது அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தை வாசிக்கிற போது, மத்தேயு அஞ்சு பதினொன்றை நம்ம தியானிக்கிற போது,
என் பொருட்டு மக்கள் உங்களை
என் பொருட்டு மக்களை உங்களை இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள் மகிழ்ந்து, ஆ ஏனெனில்
ஏறுவீர்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியானது.
அப்போ விண்ணரசு கூறியவர்கள் நிறைய வேதனைகளும் சங்கடங்களும் அவமானங்களும் படுவாங்க. அவங்களுக்கு வேதனை இருக்கு, அவங்களுக்கு சங்கடம் இருக்கும், அவங்கள இல்லாததை சொல்லுவான், பொல்லாதது இல்லாததெல்லாம் சொல்லுவான். இல்லாதது சொல்றது தான் பெரிய வேதனை. செஞ்சதை செய்யும்போது கூட சொன்னா கூட சங்கடம் வராது. ஆனால் இல்லாததை சொல்லும்போது, இருக்கிறத சொன்னாலே வேதனை வரும் இல்லையா? இப்போ வந்து ஒரு குடிகாரன் நல்லா குடிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை போய் நீங்கள் குடிகாரன்னு சொன்னால், ஆமாங்க நான் குடிக்கிறேன், நீங்கள் என்ன குடிகாரன்னு சொன்னதுங்க சந்தோஷங்கன்னு சொல்லுவானா? அவன் என்ன பண்ணுவான்? கோபப்படுவான். இப்போ நீங்கள் நிறைய பேசுறீங்க, வாயாடி நிறைய பேசுறீ பேசுறீ அப்படின்னு சொன்னால், சரி ஆமாங்க நான் நிறைய பேசுகிறேன் அதனால தான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்குவோமா? ஏற்றுக்க மாட்டோம். அப்போ நிஜத்தை சொல்லுற போது நம்ம ஏற்றுக்க மாட்டோம். அது நம்மளுக்கு சங்கடங்களை வேதனைகளை கொடுக்க. அப்போ ஆண்டவர் சொல்லாரு, உலகத்தில் உங்களுக்கு துன்பங்கள் உண்டுன்னாரு. Praise the Lord. Hallelujah, hallelujah. அது மட்டுமல்ல, அவர் சொல்றாரு மத்தேயு யோவான் நற்செய்தியில, சாரி லூக்கா புத்தகம் ஒன்பது இருபத்தி மூன்றுல அவர் சொல்றாரு. லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று நம்ம வாசிக்கிற போது அவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது. லூக்கா ஒன்பது இருபத்தி மூணுல, என்னை பின் செல்ல விரும்புகிற எவனும் நாள்தோறும் தன் சிலுவையை சுமந்து கொண்டு.
அப்ப நாள்தோறும் சிலுவை சுமக்காம அவரை பின்பற்ற முடியாது. ஒருவேளை எனக்கும் உங்களுக்கும் சிலுவைகள் வேண்டாம், வேதனைகள் வேண்டாம், சங்கடங்கள் வேண்டாம்னா வேற பார்த்துக்கலாம். இவரை பின்பற்ற விரும்பினா, இந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற விரும்பினா, இவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற விரும்பினா நானும் நீங்களும் வேதனை வருவோம். அதுவும் எப்படி சொல்றாரு? நாள்தோறும் தன்னுடைய சிலுவை சுமந்து கொண்டு. Praise the Lord. இப்போ சிலுவைகள் என்பது என்ன? நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வேதனைகளும் சும் துன்பங்களும் த தகர்ச்சிகளும் சோர்வுகளும் ஏமாற்றங்களும் மற்றவங்க நம்ம நம்மை குறித்து இருக்கிற பேச்சுக்களும் நமக்கு நமக்கு ஏற்படுகிற அவமானங்களும் காயங்களும் நெருக்கங்களும் தான் இந்த சிலுவைகள். அப்போ இதையெல்லாம் நாள்தோறும் சுமந்துக்கிட்டு என்கிட்ட வா அப்படிங்கிறார். ஆனால் இதை சுமக்கிறதுக்கு நானும் நீ என்ன பண்ணுறோம்? புலம்புறோம். ஒரு அம்மா என்ன பண்ணுச்சு, அந்தோணியாரை திருப்பி வச்சிருச்சு. இப்படி இருக்கிற அந்தோணியாரை பின்னாடி திருப்பி வச்சிருச்சு. சாமியார் விசிட் போனவர் கேட்டார், ஏம்மா அந்தோணியாரை அந்த பக்கம் திருப்பி இருக்கேன், முகம் முகம் பார்த்து தானே இருக்கணும்னு. பல வருஷம் ஜெபம் பண்ணி பார்த்தா ஒன்றுமே கேட்கல, அதனால தான் அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிட்டேன். அப்போது இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற வேதனைகளும் சங்கடங்களும் அவருக்காக நம்ம விட்டு கொடுக்கிற போது, ஏற்றுக்கொள்ளுகிற போது நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கடந்து வரும். இதோ ஆண்டவருடைய அடிமை முத வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்னு சொல்கிறது, ஜெபமாலை சொல்கிறது ஈஸி, மாதாட்ட ப்ரேயர் பண்ணுறது ஈஸி, எல்லாமே ஈஸி. ஆனால் இந்த வார்த்தை சொல்கிறது இருக்கு பாருங்கள், ஆமீன், அது ஒரு பெரிய கஷ்டம். நல்ல கணவர் ஜெபிச்சு ஜெபிச்சு ஒரு கணவர், அந்த அம்மா நிறைய ஜெபம் பண்ணுது, ஒரு குடிகார கணவனை கொடுத்துட்டார். அடியோ அடி, குடியோ குடி. இந்த அம்மா நல்லா ஜெபிக்கிறம்மா, ஜெபிச்சு ஜெபிச்சு தான் ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவர் நல்ல கணவரை, குடிகார கணவனை கொடுத்து அடியும் உதையுமா இருக்கும்போது இந்த அம்மா நன்றி சொல்லுமா? நன்றியால் தூதி பாடு. ம் இல்லை, என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, கணவன் அடிச்சாலும் நன்றி ஐயா, கணவன் குடிச்சாலும் நன்றி ஐயா, குடியும் அடியும் கிடைச்சாலும் நன்றி நன்றி ஐயா. செருப்பு கட்டி அடிப்பீங்களா? சொல்லுவோமா? அதனால தான் பவுலடியார் தெசலோனிக்கர்ல சொல்றாரு, எது நடந்தாலும் நன்றி சொல்றோமா? இல்லை அடிக்கிற கணவன் நீ நல்லா ஜெபிக்கிற, ஆவில நம்பி அப்படியே அந்நிய பாசையில் துதிக்கிற புருஷன் கொடுக்குறோம் ஒரு அடி கன்னத்தில் துதிக்கும் போது முன்னாடி சத்தம் போடுறேன்னு ஒரு அடி கொடுத்தோன்னே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஏங்க என்னை இப்படி அடிச்சிட்டீங்க, நான் ஜெபந்தானங்களே பண்ணேன் சொல்லுவியக்கா? அடிச்சோன்னே என்னக்கா ஆகும்? என்ன ஆகும்? கோபம் வராது. என்ன ஆகும்னே அந்த அக்காவுக்கு தெரியாது. ம் ஆனா நீ யாரு? ஜபக்குழு தலைவி. வாரம் வாரம் வந்து இங்க முன்னாடி உட்கார்ந்து யாரு? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah, hallelujah. Brother பாடிட்டு கேட்டார், நீங்கள்லாம் மன்னிக்க வேண்டியிருக்கான்னு. ஜெபிக்கிறோம். மாமியாரை நேசிக்க முடியுதா? மருமகளை நேசிக்க முடியுதா? இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க, பிரதர் நாங்கள் நாள்தோறும் அவர் சொன்னபடி செய்கிறோம் பிரதர். என்ன செய்கிறோம்? நாள்தோறும் சிலுவையை சுமந்துட்டு தான் இருக்கிறோம் பிரதர். ஒரு சாமியார் ஒரு பங்கில் என்ன பண்ணார்? சிலுவைகள்லாம் மந்திரிக்கணும், எடுத்துட்டு வாங்க வீட்டில் இருக்கிற சிலுவையெல்லாம் எல்லாம் கொண்டு வந்து மந்திரிச்சு போனாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் நைட்டு பத்து மணிக்கு வந்துச்சு. வந்து ஃபாதருடைய கதவை தட்டுச்சு. ஃபாதர் கேட்டார், என்னம்மான்னு. சிலுவை கொண்டு வந்திருக்கேன் சாமி. அப்போ அந்த அம்மா ஃபாதர் கேட்டார், ஏம்மா காலையில் கொண்டு வர சொன்னால் சிலுவை இப்போ கொண்டு வந்துடுற பத்து மணிக்கு? இல்லை சாமி, வேலைக்கு போயிருந்துச்சு, இப்போ தான் வீட்டுக்கு வந்துச்சு, அதனால தான் கொண்டு வந்துருக்கிறேன். யாரை? புருஷனை. இப்போ எது சிலுவைகளாக நம்ம நினைக்கிறோம்? சிலுவைகள் என்பது அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் தான். சிலுவை இல்லாமல் மீட்பு இல்லை. பவுலடியார் தெளிவாக சொல்றாரு, அழிந்து போகிறவருக்கு அது மடமை, அழியாத நமக்கு அது கடவுளுடைய அது பலன். அந்த பலனில் தான் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று விவிலியம் சொல்லுகிறது. Praise the Lord, ஹalleluya. அப்போ ஆண்டவரை பின்பற்ற விரும்புகிற நீ, கடவுளோடு பயணம் செய்ய விரும்புகிற நீ, நாள்தோறும் உன்னுடைய சிலுவைகள், உன்னுடைய வேதனைகள், சங்கடங்கள், கண்ணீரை, கவலைகளை, பிரச்சனைகளை, அவமானங்களை, நெருக்கடிகளை தினந்தோறும் சுமந்துக்கிட்டு என்னை பின் செல். Praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. ஏன்னா அவர் தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லாமே. Praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. இந்த முதுகில் சைடில் ஒரு வலி, அந்த வலி ரொம்ப நாளாக இருக்கிற இந்த முதுகு பெயின், பேக் சைடு பெயின் இருக்க ஒருத்தரை ஆண்டவர் குணப்படுத்துகிற. அப்படி யாராவது இருக்கிறீங்களா? முதுகு வலியோடு வந்த ஒருத்தரை, இந்த பேக் சைடெல்லாம் பெயின் இருக்க ஒருத்தர், இந்த ஷோல்டர் பெயின், அதை ஆண்டவர் சுகப்படுத்துகிறேன்னு சொல்கிறார். யாராவது இருக்கீங்களா?
அந்த மாதிரி வலி இருக்கிறவங்க பிரைஸ் லார்ட். ஆண்டவர் குணப்படுத்துறாருமா. Praise Lord. Hallelujah, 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 hallelujah. ரெண்டு விதமான துன்பங்கள் இருக்குது. ஒன்று கடவுள் அனுமதிக்கும் துன்பங்கள், மனிதன் மனிதனாய் உருவாக்குற துன்பங்கள். கடவுள் அனுமதிக்கிற துன்பங்கள் இருக்கிறது, மனிதனாய் உருவாக்குற துன்பங்கள் இருக்குது. ஒரு சாமியார் ஒருத்தன் பைக்கு வாங்கிட்டு வந்தான். சாமியார் அவனை பயங்கரமாக மந்திரிச்சார். ஃபுல் மந்திரிப்பு. பைக்கு புது பைக்கு, வாலிப பையன் நல்லா மந்திரிச்சு ஃபார் விட்டு அரை மணி நேரத்தில் ஃபாதருக்கு போகணும். நீங்கள் மந்திரிச்சு விட்ட பையன் பைக் ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப சீரியஸாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறான். சாமியார் ஆஸ்பத்திரிக்கு போனார். அந்த அம்மா சாமியார்கிட்ட கேட்டுச்சு, என்னையா மந்திரிச்ச நீ? நீ மந்திரிச்சு அரை மணி நேரத்தில் என் பையன் இப்படி வேண்ட நிலைமையில் ஆயிட்டானே, என்னையா மந்திரிச்சேன்னு சாமியார்கிட்ட ஒரே சண்டை. சாமியார் சொன்னார், தப்பு தான் தாயே, தப்பு தான், என் மேலே தப்பு தான், நான் பைக்கை மந்திரிச்சது தப்பு தான். பைக்கை மந்திரிச்சதுக்கு பதிலாக உன் பையனை மந்திரிச்சிருக்கணும். ஏன்னா உன் பையன் பைக்கு புது பைக்கு வாங்கும்போதே கம கம கமான்ட்டு வந்தான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, பைக்கு வாங்கின இதில் ஃபுல் தண்ணியில் கொண்டு போய் விட்டான். இப்போ சாமியார் மேலே குத்தமா, பையன் மேலே குத்தமா? பல பிரச்சனைகளுக்கு நானும் நீ காரணமாக இருந்துட்டு யாரை குத்தம் சொல்கிறோம்? ஆண்டவரை குத்தம் சொல்கிறோம், அடுத்தவங்கள குத்தம் சொல்கிறோம். அடுத்தவனுடைய குற்றத்தை தான் பார்க்குறோம் இல்லையா? இதில் கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? வாரத்துக்கு ஒரு முறை நோன்பு இருக்கிறேன், பத்தில் ஒரு பாகத்தை நான் கொடுக்கிறேன், அன்பாக இருக்கிறேன், மாமியாரை எட்டி எட்டி மிதிக்கிறேன், மருமகளை வீட்டை விட்டு துரத்துகிறேன். இதெல்லாம் செஞ்சுட்டு என்ன சொல்கிறார் ஆண்டவரே? ஒன்று உனக்கு குறையப்படுகிறது. ஒன்று தான் குறை, வேறு பெரியது ஆண்டவர் நம்மகிட்ட பார்க்கல, ஏதோ ஒரு குறை இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்காமல் போனதுக்கு ஒரு குறை இருக்கிறது. அது நீயா பார்க்கிற வர அது மாற்றம் வராது. Praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. எங்களுடைய தியான இல்லத்தில் கார்மேல் தியானாசிரமம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபாதர் ஸ்டீபன் சர்ச்சில் அப்படின்ட்டு. அந்த தியான சென்டரில் தான் நான் ஊழியக்காரனாக இருக்கிறேன். எங்கள் தியான இல்லத்துக்கு ஒருத்தர் வந்தார். வந்துட்டு சொன்னார், பிரதர் நிறைய லஞ்சம் வாங்கியிருக்கேன், லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கினேன். ஆனால் ஒரே ஒரு ஐநூறுரூவா நோட்டு லஞ்சம் வாங்கும்போது என்னை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி என்னுடைய எல்லா இதுவும் போச்சு. ஒரு தாசில்தார், எனக்கு எந்த பயனும் இல்லை, எந்த கவர்மெண்ட்லேருந்து வர்ற ஒரு பத்து காசு கிடைக்கல, பென்ஷன் கிடைக்கல, எல்லாம் கிடைக்கல, ஒரே ஒரு ஐநூறுரூவா நோட்டு.
லட்சம் லட்சம் கணக்கில் வாங்கும்போது ஆண்டவர் விட்டுட்டார். எப்போ உனக்கு செக்கு வைக்கணும், பொதுவாக சொன்னால் ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வச்சாரு ஒரு ஆப்பு. எப்போ? ஐநூறுரூவா வாங்கும்போது. சீராக்கு சொல்லுது, பல பாவங்களை செய்துட்டு நீ அப்படியே இருக்காத, இவற்றில் ஏதாவது ஒன்று உனக்கு தண்டனையை பெற்றுத்தரும். சீராக்கினுடைய புத்தகம் எட்டாவது அதிகாரம் நினைக்கிறேன். எட்டுல ஏழு, ஏழுல எட்டான்னு தெரியல, எடுத்து வாசிங்க.
செய்த பாவத்தையே மீண்டும் செய்யாதே.
ஆ, எத்தனாவது வசனம் தாயே?
ஏழுல எட்டு.
ஏழுல எட்டு. ஆ, very good. ஆ,
அவற்றுள் ஒன்றாவது உனக்கு தண்டனை பெற்றுத் தரும்.
தண்டனைக்கே பெற்றுத்தரும் ஏதாவது ஒன்று. அப்போ மனிதனா ஏற்படுத்துகிற துன்பங்கள் இருக்குது. ஆண்டவர் பத்து லட்சம் உனக்கு வச்சிருப்பார் வீடு கட்டுறதுக்கு. நீ எத்தனை லட்சத்துல வீடு கட்டுவ? ஆ, அறுபத்தஞ்சு லட்சம். கரெக்டாக சொன்னாங்க அந்த அம்மா. அறுபத்தஞ்சு லட்சத்துல வீடு கட்டுவ. அப்புறம் என்ன பண்ணுவ? அறுபத்தஞ்சு லட்சத்துல எவ்வளோ டிப்பிட்டு? பத்து லட்சம் ஒன்று இருக்குது. நீ அறுபத்தஞ்சு லட்சத்துல வீடு கட்டிட்ட, ஐம்பத்தஞ்சு லட்சம் கடன். இங்க வந்துக்கிட்டு என் கடன் சுமையை மாத்துங்க பிரதர், அந்த பிரதரை மாத்தி இந்த பிரதர், அந்த சாமியாரை மாத்தி இந்த சாமியார், எந்த சாமியார்கிட்ட போனாலும் உன் கடன் சுமை. இது யாரா கொண்டு வந்தது? நானா கொண்டு வந்த துன்பம். ஆனா இதுல நீ என்ன சொல்வ? ஏன் தான் இந்த கடவுள் என்கிட்ட இவ்வளவு கடன் சுமையை வச்சிரு? கடன் வந்தா நிம்மதியா இருக்க முடியுமா? தமிழ் ஒரு பழமொழி இருக்கும், போதும் என்ற மனமே மருந்துது. Praise the Lord. சத்தமா சொல்லுங்க ஒரு ஹalleluya. சேர்ந்து சொல்லுங்க ஒரு ஹalleluya. தூங்குறவங்க சொல்லுங்க ஒரு ஹalleluya.